Hello friends, welcome to Popima Paarvai. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 10 வயது மாணவர் மாரடைப்பால் இறந்து போனதற்கு வைத்தியர் கூறிய காரணம்: காலையில் குழந்தையை எழுப்புவது, குழந்தையின் தூக்கம் நிறைவேறாமல் போகும். காலை உணவு இல்லாமல் பாடசாலைக்கு அனுப்புதல், குழந்தையின் எடையை விட பள்ளி புத்தகப்பை எடுத்து செல்லுதல், வீட்டு AAA வேலைகளை முடிக்க வேண்டும் என்ற ஆசிரியர்களின் அழுத்தம், குளிர்பானம் குளிர் பக்கெட் சாப்பிடுவது, பாடசாலை விட்டு வந்த உடனே குளிப்பது சாப்பிடுவது, வீட்டில் வீட்டு வேலைகளை முடிக்க அழுத்தம் கொடுப்பது அல்லது அவர்களை அதிகமான நேரம் திட்டிய வண்ணம் இருப்பது. நாம் குழந்தையின் குழந்தை பருவத்தை மட்டும் கருத்தில் கொள்ளாமல் அவர்களின் உணர்வுகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள பெற்றோர்களை, அப்பாவி குழந்தைகள் மீது கருணை காட்டுங்கள். விளையாடுவதற்கு ஓய்வெடுக்க போதுமான நேரம் கொடுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவோட சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.